அத்தியாயம் நாநூற்று ஒன்பது உடலை கேடயமாக பயன்படுத்துதல் பாகம் ஒன்று. வானத்திலிருந்து ஒரு கருப்பு ஈட்டி மெதுவாக தாக்கியது. ஆனால் அது லாங்ஹோசனை இலக்கு வைக்கவில்லை. மாறாக கையேர் அவள் தன் விழிப்புணர்வின் இறுதி கட்டத்தில் இருந்தாள். லாங்ஹோசன் தன் பொன்னிற ஆன்மீக இறக்கைகளை விரித்து அந்த ஈட்டியை முழு வீச்சில் எதிர்கொண்டு அதை வலுக்கட்டாயமாக திசை திருப்பினான். ஆனால் அவனது பொன்னிற இறக்கைகள் இந்த பாரமான சுமையை தாங்க முடியவில்லை. அவை தாக்குதலால் உடைந்து பெரிய துளைகளுடன் கிழிந்து போயின. கிராக்! ஒரு பெரிய கத்தி மித்ரில் அஸ்திவார கவசத்தின் தோள்பட்டையில் வேகமாக தாக்கியது, ஆழமான பள்ளத்தை உருவாக்கியது. லாங்ஹோசனின் தோள்பட்டையிலிருந்து உடைந்து போன ஒலி கேட்டது. அவனது இடது பக்கம் முழுவதும் உணர்ச்சியற்று மரத்து போயிற்று. பாங்! தன் முழங்காலை உயர்த்தி கையேரின் கீழ் வயிற்றை நோக்கி வந்த மற்றொரு பெரிய கூர்மையான ஆயுதத்தை தடுத்தான். மித்ரில் அஸ்திவார கவசம் எல்லாவற்றையும் தாங்கும் சக்தி பெறவில்லை. லாங்ஹோசனின் இடது கால் பின்னோக்கி வளைந்து முறிந்து போனது தெரிந்தது. ஆனாலும் அவனது கண்கள் அதே உறுதியான பார்வையை வைத்திருந்தன. உடனே பக்கவாட்டில் பாய்ந்து இன்னும் இயங்கக்கூடிய வலது கையால் கையேரை பிடித்தான். லாங்ஹோசன் அவளது இடுப்பை சுற்றி கையை வைத்து தன் அகலமான முதுகால் அவளை நோக்கி வந்த ஊதா ஒளிக்கோளத்தை தடுத்தான். பயங்கரமான வெடிப்பொலியில் லாங்ஹோசென் கையேருக்கு எந்த காயமும் ஏற்படவிடவில்லை. ஆனால் அவனால் ஒரு வாய் இரத்தத்தை துப்பாமல் இருக்க முடியவில்லை. அது அவனது மித்ரில் கவசத்தின் தலைக்கவசத்தை புழுதியாக்கியது. ஒவ்வொரு தாக்குதலையும் எதிர்கொள்ளும்போது அவனது மார்பில் ஒரு பொன்னிற ஒளி பொங்கி அவனை காக்கும் கவசமாக இருந்தது. இல்லையெனில் இந்த பேய்களால் அவன் ஏற்கனவே துண்டு துண்டாக கிழிக்கப்பட்டிருப்பான். ரோஆ! திடீரென கோபம், பெருமை, விருப்பமின்மை, வெறுப்பு நிறைந்த ஒரு கூச்சல் எங்கும் ஒலித்தது. ஹாவ்யூவிலிருந்து ஒரு பெரிய ஊதா ஒளி வீசியது. ஆபாவோவாக இருந்தாலும் மற்ற பேய்களாக இருந்தாலும் அந்த ஊதா ஒளியால் அனைவரும் பயங்கரமாக விரட்டப்பட்டனர். ஆபாவோவின் முகத்தில் முதல் முறையாக தெளிவான அதிர்ச்சி தெரிந்தது. ஆறு, செத்துப்போ. அவன் குரல் முதல் முறையாக நடுங்கியது. ஒரு உரத்த கூச்சலுடன் ஹாவ்யூ தன் எல்லா தலைகளையும் திருப்பி லாங்ஹோசனை பார்த்தது. அவனை பார்த்து லாங்ஹோசென் தன் மார்பில் இருந்த பொன்னிற மண்டையோட்டை செயல்படுத்தினான். ஒரு தீவிரமான பொன்னிற ஒளி கையேர், ஹாவ்யூ மற்றும் அவனைச் சூழ்ந்தது. அப்போது கையேரின் உடலில் இறுதி சாம்பல் ஒளி முழுமையாக இணைந்தது. அவளது வலது கை அந்த பெரிய சாம்பல் அரிவாளை உறுதியாக பிடித்தது. ஒரு பொன்னிற ஒளியுடன் இரண்டு மனிதர்களும் ஒரு மிருகமும் உடனடியாக மறைந்தனர். வானத்தில் ஊதா ஒளி மட்டும் மிச்சமிருந்தது. நித்திய இசை அவர்களை டவர் ஆஃப் எட்டர்னிட்டிக்கு அனுப்பியது.
தப்பித்து விட்டார்களா? உண்மையில் தப்பித்து விட்டார்களா? ஆபாவோ வானத்தை பார்த்து கத்தினான். ஆனால் அவன் கண்களில் பயம் தெரிந்தது. ஆமாம், அது பயம். இந்த பயம் லாங்ஹோசனால் வரவில்லை, ஆனால் அந்த இறுதி ஊதா ஒளியால் வந்தது. ஆறு பேய் வேட்டைக்காரர் அணிகளால் சூழப்பட்டிருந்த இரண்டு பேய் வேட்டை அணிகள் ஒரு உயிரிழப்பு இல்லாமல் தப்பினர். மேலும் அவர்கள் யூஏவை பிடித்து எட்டு பேய் வேட்டைக்காரர்களின் உயிரை பறித்தனர். இந்த போர் ஆபாவோவுக்கு மாபெரும் தோல்வியாக அமைந்தது. எல்லோரும் இங்கேயே இருந்து இதைச் சமாளியுங்கள். ஆபாவோ ஒரு குறைவான கூச்சலுடன் முதுகில் இருந்த இறக்கைகளை அடித்து வானில் பறந்தான். தன் காயங்களை ஆற்றிக்கொள்ள நேரம் கூட எடுக்காமல் நேராக மோடு மைய நகரத்தை நோக்கி விரைந்தான். Tower of eternity. UA அங்கு நின்றிருந்தாள். முகத்தில் எந்த உணர்ச்சியும் இல்லை. லாங்ஹோசன் அவளை இங்கு அனுப்பிய பிறகு அவள் பயத்தால் உறைந்து போயிருந்தாள். காற்றில் ஒரு வலுவான மரண வாசனை நிரம்பியிருந்தது. இது இருள் தனிமத்தின் மரண வீச்சம் போல இல்லை, மாறாக ஒரு ஒப்பற்ற மரண அமைதி, உடனடி மரணத்தின் உணர்வை எழுப்பியது. லாங்ஹோசனின் அறிவுறுத்தல்கள் அவளுக்கு நினைவிருந்தன, அதனால் அவள் இங்கு வந்த பிறகு சிறிதும் அசையவில்லை. முற்றிலும் உறைந்து அப்படியே நின்றாள். அதிர்ஷ்டவசமாக கையேரிடமிருந்து வந்த பனிக்கட்டி போன்ற கொலை உணர்வு அவள் இரத்தத்தை உறைய வைத்தது. இங்கு வந்த பிறகு மெதுவாக மறைந்தது. இவர்கள் இவர்கள் உயிரோடு திரும்ப முடியுமா? யூஏவுக்கு இப்போது எப்படி உணர வேண்டும் என்று தெரியவில்லை. தனக்காக ஆபாவோ இரண்டு பேய் வேட்டை அணிகளை தப்பிக்க விட ஒப்புக்கொண்டான். அதனால் அவளால் உணர்ச்சியற்று இருக்க முடியவில்லை. ஆனால் லாங்ஹோசனும் கையேறும் இறப்பதை அவள் விரும்பவில்லை. அது வெறும் கட்டுப்பாடு காரணமாக மட்டும் இல்லை. நேரம் மிக மெதுவாக கடந்தது. யூஏ ஒரு வெறுமையில் மூழ்கினாள். இறுதியாக சிறிது நேரம் கழித்து ஒரு பொன்னிற ஒளி இருளை ஊடுருவியது. உடனே ஒரு பெரிய மிருகமும் இரண்டு உருவங்களும் அவள் முன்னால் தோன்றின. லாங்ஹோசன் தோன்றியவுடன் தரையில் விழுந்தான். கையேர் இன்னும் நேராக நின்றிருந்தாள். ஹாவ்யூவின் நான்கு தலைகளும் தோன்றியவுடன் தரையில் சரிந்தன. அது படுத்து கண்களை மூடியது. அதன் உடலில் இன்னும் மங்கலான ஊதா ஒளி வெளிப்பட்டது. ஆழ்ந்த உறக்கத்தில் விழுவதற்கு முன் லிட்டில் லைட் தன் தலையை கஷ்டப்பட்டு உயர்த்தி லாங்ஹோசனுக்கு ஒரு பொன்னிற ஒளியை வீசி அவன் உடலை குணப்படுத்தியது. திரும்பி வந்துவிட்டார்கள். எல்லோரும் திரும்பி வந்துவிட்டார்கள். யூஏ உடனே மகிழ்ச்சியில் திளைத்தாள். ஆனால் லாங்ஹோசனின் பரிதாப நிலையை பார்த்து உடனே அதிர்ந்து போனாள். அவன் இடது தோள் முற்றிலும் உடைந்திருந்தது. கை உயிரற்று தொங்கியது. வலது கால் தவறான திசையில் வளைந்திருந்தது. மித்ரில் கவசத்தின் முதுகில் ஒரு பெரிய அரைக்கோள வடிவ பள்ளம் இருந்தது. முதுகு எலும்புகள் முற்றிலும் நொறுங்கியிருந்தன. அவன் நிலை ஆபத்தாக தெரிந்தது. இப்போதைய லாங்ஹோசனிடமிருந்து உயிரின் எந்த அறிகுறியும் உணரப்படவில்லை. இவன் ஏன் இவ்வளவு பயங்கரமான காயங்களை அடைந்தான்? இங்கு திரும்ப முடிந்த பிறகு இப்படி ஆனது எப்படி? லாங்ஹோசனை உயிரற்று பார்த்தவள் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் திகைத்தாள். நீண்ட நேரத்திற்கு பிறகு தன் அவமானத்தை உணர்ந்தவள் விரைவாக லாங்ஹோசனின் பக்கம் ஓடினாள்.
அவன் அருகில் மண்டியிட்டு அவனது நிலையை கவனமாக ஆராய்ந்தாள். மித்ரில் அஸ்திவார கவசத்திலிருந்து இரத்தம் தொடர்ந்து வழிந்தது. மித்ரில் கவசம் மிக நுணுக்கமாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு பகுதியும் மற்றவற்றுடன் நன்கு ஒருங்கிணைந்திருந்தது. நீண்ட நேரம் தேடிய பிறகு யூஏ அவன் அக்குள் கீழே ஒரு திறப்பை கண்டுபிடித்து மெதுவாக கவசத்தை பிரித்தாள். வெள்ளி ஒளியுடன் மித்ரில் கவசம் லாங் ஹோசெனின் உடலில் இருந்து பிரிந்து ஒரு வெள்ளி பெட்டியாக மாறி மென்மையான ஒளி அலைகளை வெளியிட்டு தன்னைத்தானே மீட்டெடுத்தது. லாங் ஹோசெனின் கவசத்திற்கு கீழே உள்ள நிலையை பார்த்தவுடன் யூஏவுக்கு முதுகுத்தண்டில் ஒரு குளிர்ந்த உணர்வு ஓடியது. இப்போதைய லாங் ஹோசென் பரிதாபமாக இருந்தான். அவன் இடது தோளில் ஆழமான காயங்கள் இருந்தன. சதை முற்றிலும் கிழிந்து எலும்புகள் தெரிந்தன. உடல் முழுவதும் இரத்தத்தால் மூடப்பட்டிருந்தது. இடது கால் விசித்திரமாக வளைந்திருந்தது. முதுகு முழுவதும் துளைக்கப்பட்டு வாயிலும் மூக்கிலும் இரத்தம் தொடர்ந்து வழிந்தது. அவன் அழகான முகம் மரண பயத்தை வெளிப்படுத்தியது. எவ்வளவு வலிமையான பூசாரியாக இருந்தாலும் இத்தகைய பயங்கரமான காயங்களுக்கு எதிராக உதவியற்றவராகவே இருப்பார். மிகவும் கடுமையான காயங்கள் அவன் உடைந்த எலும்புகளாக இருந்தன. எண்ணற்ற காயங்களில் இருந்து தொடர்ந்து இரத்தம் வழிந்தது. யூஏ மிக கவனமாக லாங்ஹோசெனின் மூச்சையும் இதயத் துடிப்பையும் பரிசோதித்தாள். அவன் மூச்சு உணரப்படவே இல்லை. இதய துடிப்பு மிகவும் பலவீனமாக இருந்தது. அவன் மார்பில் பொன்னிற மண்டையோடு கூடிய நெக்லஸ் மென்மையான ஒளியை வெளியிட்டு அவன் இதயத்தை காக்கும் கவசமாக இருக்கிறது. அவனது உயிரை காப்பாற்றியது. ஆனால் இவ்வளவு கடுமையான காயங்களுக்கு பிறகு அவனுக்கு எப்படி குணமாக முடியும் என்று யூஏவுக்கு தெரியவில்லை. குறிப்பாக எலும்புகளின் பாதிப்பு ஒருவேளை மோசமாக முடிந்தால் வாழ்நாள் முழுவதும் ஊனமாக முடியும். கையேர் இன்னும் அவன் பக்கத்தில் நின்றிருந்தாள். தொடக்கத்தில் இருந்த நிலையை பேணினாள். ஆனால் அவளிடமிருந்து வெளிப்பட்ட கொலை உணர்வு நிலையற்ற அலைகளை வெளிப்படுத்தியது. அவள் உடல் லேசாக நடுங்கியது. விழிப்புணர்வின் இறுதி கணத்தில் அவள் தனக்கு வழங்கப்பட்ட மரபு முழுவதையும் உறிஞ்சியிருந்தாலும் முழுமையாக ஒத்திசைவு செய்யாமல் வலுக்கட்டாயமாக வேறு இடத்திற்கு அனுப்பப்பட்டதால் அவளது எரியும் ஆற்றல் குழப்பத்தில் இருந்தது. என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்ய வேண்டும்? யூஏ கவலையுடன் லாங்ஹோசனை பார்த்து பூனையைப் போல பதற்றமடைந்தாள். இருள் தனிமத்தைச் சேர்ந்தவளாக லாங்ஹோசனை குணப்படுத்த முயற்சிக்க அவள் துணியவில்லை. ஏனெனில் அது தலைகீழ் விளைவை மட்டுமே ஏற்படுத்தும். ஆபாவோவுடனான போரில் லாங்ஹோசென் தோல்வியடையவில்லை போல் தோன்றினாலும் உண்மையில் அவன் ஆபாவோவுக்கு ஈடாக இல்லை. அவர்களுக்கு இடையேயான ஆன்மீக ஆற்றலின் இடைவெளி மிகவும் பெரியது. மேலும் ஆபாவோ பேய் டிராகன் குலத்தின் வாரிசாக இருந்தான். போரின் தொடக்கத்தில் லாங்ஹோசென் லின் சின் தயாரித்த புதிய ஆன்மீக தூண்டல் மாத்திரையை ரகசியமாக எடுத்திருந்தான். இது ஒருவரின் திறனை மிக உயர்ந்த அளவுக்கு உயர்த்தியது.
இந்த ஆன்மீக தூண்டல் மாத்திரைகள் ஆன்மீக வெடிப்பு மாத்திரைகளைப் போல பெரிய பெருக்கத்தை உருவாக்கவில்லை, ஆனால் அவற்றின் விளைவு நீண்ட நேரம் நீடித்தது. அவற்றின் பெருக்க விளைவு ஆச்சரியமளித்தது. ஆனால் இதற்கு மிகவும் வலுவான பக்க விளைவுகள் இருந்தன. அதிகப்படியான திறனை அழுத்துவதால் இது நிரந்தரமான காயங்களை ஏற்படுத்தக்கூடும். தன் தோழர்கள் உயிரோடு தப்பிக்க வேண்டும் என்பதற்காக லாங்ஹோசன் அப்போதே தன் முழு முயற்சியையும் செய்திருந்தான். அவன் ஏழாவது படியை வெற்றிகரமாக உடைத்து முன்னேறியிருந்தாலும் அதிகப்படியான அழுத்தம் அவனை மிகவும் ஆபத்தான நிலைக்கு தள்ளியது. இறுதி கணங்களில் கையேரை காக்கவும் அவளது விழிப்புணர்வுக்கு முடிந்தவரை நேரம் கொடுக்கவும் லாங்ஹோசன் எந்த விலையையும் பொருட்படுத்தாமல் அவளுக்கு கேடயமாக நின்றான். இல்லையெனில் அவள் தன் மரபின் ஆற்றலை முழுமையாக உறிஞ்ச முடியாவிட்டால் அவளது உயிருக்கு உடனடி ஆபத்து ஏற்பட்டிருக்கும். இப்போதைய லாங்ஹோசன் மரணத்தை நெருங்கியிருந்தாலும் அவன் முகத்தில் ஒரு அமைதியான புன்னகை தவழ்ந்தது. பல ஆண்டுகளுக்கு முன் தன் தந்தையிடம் தான் ஒரு காவல் நைட் ஆக விரும்புவதாகவும் தான் பேணும் மக்களை பாதுகாக்க விரும்புவதாகவும் கூறியிருந்தான். இன்று அதை அவன் நிறைவேற்றியிருந்தான். தன் பிரியமான கையேருக்காக அவன் தன் உயிரையே கிட்டத்தட்ட தியாகம் செய்திருந்தான். ஹாவ்யூவின் வேண்டுகோளும் அதன் முகத்தில் இருந்த மயக்கமான பார்வையும் மற்றும் லாங் ஹோசனின் பாதுகாப்பு குறித்த கவலையும் இல்லாவிட்டால் அவன் இன்னும் நீண்ட நேரம் இங்கு தாக்குப்பிடித்திருப்பான். ஒரு கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் இன்னும் மனிதனாகவே இருக்கிறான். ஆகவே மரண காயங்களை அடைந்தால் அவனும் இறப்பான். லாங்ஹோசனுக்கு நித்திய இசை, மித்ரில் அஸ்திவார கவசம் மற்றும் தன் தோழர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் சேதம் ஆகியவை பாதுகாப்பாக இருந்தன. ஆனால் அவனது உயிர்ச்சக்தி வேகமாக குறைந்து கொண்டிருந்தது. கடுமையான உள்ளக மற்றும் வெளிப்புற காயங்கள் அவனது உயிராற்றலை பறித்தன. ஆன்மாவின் தீப்பற்றுதல் மெதுவாக பின்வாங்கியது. அவனது வலிமையான ஆன்மா கூட கரைந்து போகும் ஆபத்தில் இருந்தது. யூஏ என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் குறைந்தபட்சம் லாங் ஹோசனின் காயங்களை கட்ட வேண்டும் என்று நினைத்தபோது திடீரென ஒரு கோபமான குரல் ஒலித்தது. இப்படி ஒரு அருவருப்பான மரண வாசனை நிறைந்த இடத்திற்கு வரவே விரும்பவில்லை. இப்படி ஒரு நிலைக்கு ஆளாக என்ன செய்தீர்கள்? யூஏவின் அதிர்ச்சியான கண்களுக்கு முன் லாங் ஹோசனின் வயிற்றிலிருந்து ஒரு மங்கலான பச்சை ஒளி பொங்கியது. இந்த பச்சை ஒளி உயிரின் மூச்சால் நிரம்பியிருந்தது. பச்சை ஒளி குவிந்து ஒரு பச்சை நிற வாசல் உருவானது. அதிலிருந்து ஒரு மெல்லிய வெள்ளை சிறிய பாதம் வெளிப்பட்டு அந்த பிரகாசமான வாசலில் இருந்து வெளியேறியது.